नमस्कार। यदि आपका YouTube channel hindi में बात करेंगे आइए, तो इसके पूर्व आप लोगों को नंबर संख्या गिनती के बारे में बोला था। इस वीडियो में तो 61 से 80 तक, அதாவது வந்து 61ல இருந்து 80 வரைக்கும் இப்போ வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ 61 இக்சட், 62 பாஷட், 63 த்ரெசட், 64 சௌசட், 65 பைன்சட், 66 சியாஷட், 67 சட்சட், 68 அட்சட், 69 உன் ஹத்தர், 70 சத்தர். 61 இக்சட், 62 பாஷட், 63 த்ரெசட், 64 சௌசட், 65 பைன்சட், 66 சியாசட், 67 சட்சட், 68 அட்சட், 69 உன் ஹத்தர், 70 சத்தர். திரும்ப ஒருக்கா சொல்றேன். இக்சட் 61, பாசட் 62, த்ரெசட் 63, சௌசட் 64, பைன்சட் 65, சியாசட் 66, சட் சட் 67, அட்டாசட் 68, உன்ஹத்தர் 69, சத்தர் 70. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 61லேருந்து 70 வரைக்கும் இந்த வந்து நம்பர்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா அது ப்ளே ஆகும். தமிழில், இங்கிலீஷில், ஹிந்தியில் இந்த மூணுமே வந்து உங்களுக்கு அதில் ப்ளே ஆகும். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுயமாக வந்து நீங்கள் சொல்லி பயிற்சி எடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 71 இக்கத்தர், 72 பகத்தர், 73 திகத்தர், 74 சௌஹத்தர், 75 பச்சத்தர், 76 சிக்கத்தர், 77 சத் அத்தர், 78 அட் ஹத்தர், 79 உன்னாசி, 80 அசி. இக்கத்தர் 71, பகத்தர் 72, திகத்தர் 73, சௌஹத்தர் 74, பச்சத்தர் 75, சிகத்தர் 76, சத் அத்தர் 77, அட் அத்தர் 78, உன்னாசி 79, அசி 80. 71 இக்கத்தர், 72 பகத்தர், 73 திகத்தர், 74 சௌஹத்தர், 75 பச்சத்தர், 76 சிகத்தர், 77 சத் அத்தர், 78 அட் அத்தர், 79 உன்னாசி, 80 அசி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 31லேருந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இக்தீஸ், இச்சாஸ், இக்காவன், இக்சட், இக்கத்தர். அதாவது வந்து 31, 41, 51, 61, 71, இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு நம்பராக வருது பார்த்தீங்கன்னா 31லேருந்து அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மொதல் எழுத்து இ அப்படின்ட்டு உங்களுக்கு ஆரம்பமாகும். இப்போ இக்காவன், இக்சட், இக்கத்தர், 51 இக்காவன். இப்போ 50 பச்சாஸ் சொன்னோமா, 51 இக்காவன்.
61 இக்சட், 71 இக்கத்தர். அந்த மொதல் எழுத்து பார்த்தீங்கன்னா இ அப்படிங்கிற ஒரு சவுண்டில் அடுத்தடுத்து மாறி வரும். அதை மட்டும் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 வரைக்கும் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் 51 60, 61 70, 71 80 அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்லும் பொழுது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जब।